எம்மாடி, என்ன ஒரே பானையா கட்டி தொங்க விட்டுருக்கு?
இவ்வளோ பானை இருக்கே, வர ஆட்களுக்கு பூரா இதில் தான் சாப்பாடு தருவாங்களோ? அதுக்கு தான் நிறைய பானையை கட்டி தொங்க விட்டுருக்காங்கன்னு நினைக்கேன்.
பானையில என்ன சாப்பாடு தர முடியும்? பழைய கஞ்சி தான் தர முடியும்.
பழைய கஞ்சின்னா காலையிலக்கு குடிக்கலாம், ராத்திரிக்கு குடிச்சா சளி பிடிச்சிக்கிடுமே.
ஏக்கா அப்ப நம்ம சொல்லிடுவோம்க்கா, இப்ப வேண்டாம் காலையில வந்து கஞ்சி குடிச்சுக்கிடுதோன்னு சொல்லிடுவோம், சரியா?
ஆட்டோ லட்சுமி, வேண்டான்னு சொல்லிடுவோம், காலையில வந்து எடுத்துக்கிடுவோம்.
ஏ அப்பா, மண் பானையை பார்த்த உடனே பழைய கஞ்சியா? இது பார்த்தா அப்படியே இருக்கு. அழகுக்காக தொங்க விட்டுருக்காங்க, டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, லைட் எல்லாம் மாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. உள்ள பழைய கஞ்சியை ஊத்தி லைட்டு மாட்டி வைக்க முடியுமா? அழகுக்கா தொங்க விட்டுருக்காங்க. அப்பனா பழைய கஞ்சி இல்லையா உள்ள?
பழைய கஞ்சிலே இருக்காதீங்க, அந்த கதையை விடுங்க. இங்க நின்று எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோமா? ஆமா மருமோளே, போட்டோ எடுத்துக்கிடுவோம். பிறகு இது மாதிரி பானை சட்டியெல்லாம் நம்ம எங்க போய் பார்க்க?
சரி, அப்போ எல்லாரும் வந்து இங்கே வரிசையாக நில்லுங்க, நான் ஃபோட்டோ எடுக்கேன். எல்லாரும் நின்றுட்டிங்களா? ஃபோட்டோ எடுப்போமா?
ஆமாட்டி, எல்லாரும் நின்னுட்டோம், நீ போட்டோ எடு.
எல்லாரும் எதுக்குமா யாருக்கு வந்த விதியோன்னு நிற்கீங்க? நல்லா சிரிங்களேன்.
இந்த சிரிப்பு போதுமாட்டி?
ஆ போதும் போதும், இப்படி சிரிச்சாதான் நல்லா அழகா இருக்கும். பல்ல காட்டினது போதும், ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு. எல்லாரும் வாங்க உள்ளே போவோம்.
சரி உள்ள போவோமா?
யோ முருங்கை குச்சி, எங்க போற? வழி இந்த பக்கம் இருக்கு.
சாரிக்கா, மறந்து போய் வெளியே போயிட்டேன்.
சாரி பூரி குப்பை தொட்டி லாரி.
சிம்ரன் நல்லா அழகா தேவதை மாதிரி இருக்கு.
அப்படியா, thank you. மாப்பிள்ள கண்ணா, எல்லாரும் வந்தாச்சா?
ஆமாத்தே, எல்லாரும் வந்துட்டாங்க.
சரி, அப்படின்னா ஒவ்வொருத்தரையா வர சொல்லுங்க மாப்பிள்ள, வந்து எல்லாரும் மஞ்சள் வைக்கட்டும்.
ஆ சரி ஆண்டி, நான் போய் சொல்கிறேன். சிம்ரன் போயிட்டு வர என்ன, கீழே நின்று உன்னையே தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
மாப்பிள்ள கண்ணா, பார்த்தது போதும், போய் எல்லாரையும் வர சொல்லுங்க. ஏங்க வாங்க, நம்மளும் போவோம். என்ன என்னைய தனியாக விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க? சிம்ரன் செல்லக்குட்டி, என்ன கல்யாண கலை வந்துட்டு போல, பிள்ளை மூஞ்செல்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு. போங்க இழிச்ச ஆண்டி, கிண்டல் அடிக்காதீங்க. அழகா இருக்க தங்கம், இரு நான் முதல்ல மஞ்சள் பூசி விடுதேன். நல்லபடியா கல்யாணம் நடந்து முடிஞ்சு நல்ல குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு நல்ல சந்தோஷமா வாழணும். மஞ்சள் பூசணும்னு அப்படியே தங்கம் மாதிரி முகம் சொல்லிக்கே. Thanks இழிச்ச ஆண்டி. லட்சுமி, நீ போய் பூசுட்டி.
ஆ சரி இளிச்சக்கா, நான் போய் பூசுதேன். என்ன ரெண்டு கிண்ணம் வச்சிருக்காங்க, எதை எடுத்து பூசன்னு தெரியலையே.
லட்சுமி ஆண்டி, ரெண்டு கிணத்துலயும் மஞ்சள் தான் இருக்கு, நீங்க எதனாலும் எடுத்து பூசலாம்.
அப்படியாம்மா, சரி சரி. ஆத்தா மகமாயி, சிம்ரனும் ஆரஞ்சு மண்டையனும் எந்த குறையும் இல்லாம நூறு வருஷத்துக்கு சந்தோஷமா வாழணும். ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கணும். என்ன டீ?
ஆ சரி லட்சுமி ஆண்டி. நம்ம கூட தன்னாட்டி வந்தாளுக, என்ன பின்னால போய் நின்றுகிட்டு இருக்காளுக? அடியே சீக்கிரம் வாங்கடி.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
இப்போ என்ன செய்யணும்?
ஏம்மா என்ன செய்யணும்னு தெரியாதம்மா? பெரிய கல்யாணத்துக்கு வச்சோம்ல, முகத்துல மஞ்சள் பூசணும், கையில முகத்துல எல்லாம் பூசி விடு.
சிம்ரன் தங்கம் அழகா இருக்கியே.
அத்தை பாட்டி நீங்களே முதல்ல மஞ்சள் பூசுங்க.
பூசிடுவோம் பூசிடுவோம்.
நம்ம ரெண்டு பேரும் கையில பூசவே இல்லை இளிச்சக்கா, அவங்க நல்லா அழகா பூசிட்டாங்க பாருங்க.
ஆமாட்டி, கையிலையும் பூசணும்னா நல்லா இருக்கு. மாமியார் வீட்டில் போய் நல்ல பேர் வாங்குதேன்னு அந்த செல்லத்தாய் சொல்ற எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அடி வாங்கிட்டு கிடக்கக்கூடாது, சரியா? அவ ஏதாட்டும் செஞ்சா என்கிட்ட வந்து சொல்லு, அவளை தூக்கி போட்டு மிதிக்கேன்.
<laughs> சரி ஆண்டி.
இழிச்சவளே, எப்படி நம்ம வாழ்த்து?
அட்டகாசம் போங்க, யாரும் இப்படி வாழ்த்திருக்க மாட்டாங்க. சிம்ரன், நீ இந்த ஊருக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா? விளையாட்டு பிள்ளைய சுத்திக்கிட்டு அலைஞ்ச, சாப்பிட்றது மட்டுமே குறிக்கோள்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்த. ஆ, இன்னைக்கு உனக்கு கல்யாணம். எனக்கு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு டி. நம்ம எல்லாரும் எப்படி பழகியிருக்கோம், கொஞ்ச நாள்னாலும் நம்ம நல்லா பழகிட்டோம்ல.
இப்போ என்ன விட்டு பிரிஞ்சு வேற ஊருக்கா போக போறா? இங்கே தானே இருக்க போறா. டைலாக்லாம் பேச வேண்டாம், மஞ்சள் வச்சுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
இருந்தாலும் இனிமே எங்கள் வீட்டில் இருக்க மாட்டாள்ல, இனிமே அவள் தனி வீட்டில் தானே இருப்பா. அதை நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. மாலாக்கா மாலாக்கான்னு பின்னாலே சுற்றிக்கிட்டு அலைவா. இப்போ அவள் தனியாக போயிடுவா. தனியாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வாழ்க்கை அவங்க குடும்பம்னு இருப்பாங்கல்ல. ஏன் கவலைப்படுத்தீங்க மாலாக்கா? சூர்யா வேலைக்கு போன உடனே உங்கள் வீட்டுக்கு வந்துருதேன். உங்கள் மாமியார் இருப்பாங்கல்ல, அவங்கள சமாளிச்சுக்கிடலாம். நம்ம த்ரீ ரோசஸ் குரூப்பு என்னைக்குமே பிரியக்கூடாது.
ஏம்மா போங்க தாயே, நானும் மஞ்சள் வச்சுட்டு வாரேன்.
என்ன டீ ஒரு டைலாக்கு கூட பேச விட மாட்டேக்கே. பிறகு இப்படிப்பட்ட டைலாக்கெல்லாம் நான் என்னைக்கு பேச?
ஏக்கா, இந்த டைலாக்கெல்லாம் அவள் கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போவாள்லக்கா, அப்போ பேசணும்.
அதுக்கு நிறைய வேற டைலாக்லாம் எழுதி வச்சிருக்கேன். ஏ அப்பா, எழுதி வச்சு டைலாக் பேசுற அளவுக்கா இருக்கீங்க?
சரி டீ, சீக்கிரம் மஞ்சள் வச்சுட்டு இங்கிட்டு வாங்க, அடுத்த ஆளுக்கு வைக்க வேண்டாமா?
வந்தாச்சு வந்தாச்சு.
பூசு மஞ்சள் பூசு மஞ்சள் பூசுது பூ ஒன்று, எண்ணம் போலே எண்ணம் போலே வந்தது வாழ்விங்கு. தாய் தந்தை ஆசிகளால் இன்று உன் காதல் ஈடேறுதே, ஏன் இந்த மாற்றங்களோ இன்று உன் கண்ணில் நீரோடுதே, வந்ததே சந்தோஷம் பொங்குதே.
உண்மையாவே நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நெட்டச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷமா இருட்டி, யாராவது உன் சந்தோஷத்துக்கு குறுக்க வந்தா என்கிட்ட வந்து சொல்லு, வெட்டி தூக்கி வீசிடுதேன், சரியா?
யாரு சந்தோஷத்துக்கு குறுக்க வர போறா? யாரை வெட்ட போற?
இந்த ராதாக்கா செல்வியக்கான்னு யாராவது குறுக்க வருவாங்க, அவங்கள தான் வெட்டி வீசிடுவோங்க.
உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ல மெகந்தி போடணும்னு சொல்லுங்க, அழகா போட்டு விடுதேன். எந்த டிசைன் போட்டாலும் பரவாயில்ல, ஆனா சூர்யான்னு மட்டும் எழுதிருங்க. ஆ சரி, அழகா போட்டு விடுதேன். நீங்க இதுக்கு முன்னாடி நிறைய மெகந்தி போட்டிருக்கீங்களா? ஆமா ஆமா, மெகந்தி போட எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அழகா போடுவேன். வாங்க வாங்க ராதாக்கா செல்வியக்கா. சீ, யார் முகத்துல முழிக்க கூடாதுன்னு நினைக்கணும், அவளே மூஞ்சிக்கு முன்னால வந்து வந்து நிக்காளே. இவ மூஞ்சில முழிச்செல்லாம் பச்சை தண்ணி கூட கிடைக்காதே, இவளா வந்து நிக்கணும். இவளை இன்னைக்கு பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன். ச்சே, அங்க ஸ்டேஜ்ல நிக்கும் போது இவ தான் முன்னால வந்து நின்னா, இங்கேயும் வந்துட்டாளே. கடவுளே கடவுளே, இவ இல்லாத உலகத்துல என்னைய படைக்க கூடாதா?
சிம்ரன், உனக்கு மட்டும் மருதாணி போடுதாங்க, எனக்கும் போட்டு விட சொல்ல.
அந்த அந்த பக்கம் போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க ராதாக்கா, போய் போட்டுக்கோங்க, எல்லாருக்கும் ஃப்ரீ தான்.
அப்படியா, ஃப்ரீயாவா போடுதாங்க? சரி, நான் போய் போட்டுக்கிடுதேன். ஃப்ரீயா கொடுத்தாதான் இவ பினாயில கூட குடிப்பாளே, இவளா போமாட்டா. செல்வி, மருதாணி இலவசமா போடுதாங்களா? ஃப்ரீயா கொடுத்தாதான் நீ பினாயில கூட குடிப்பியே, வந்து போட்டுக்கோ. என்ன இவ நம்ம சொன்ன மாதிரியே சொல்லுதா? நம்ம சொன்னது கேட்டுட்டோ. சிம்ரன் கையில மருதாணி நல்லா அழகா இருக்கே.
அப்படியா, ரொம்ப thanks செல்வி அக்கா.
என்னமோ பேசிக்கிட்டு இருக்கா சிம்ரன்ட்ட, நம்மளும் நின்னு கேட்டுட்டு போவோம். மத்தவங்க பேசுறது ஒட்டு கேட்க வெக்கமா இல்லையோ?
என்ன செல்வி ஆண்டி இப்படி எல்லாம் பேசுதீங்க? நான் என்னைக்கு நீங்க பேசுறத ஒட்டு கேட்டேன்?
உன்னையும் சொல்லலம்மா, பொதுவா சொன்னேன். பொதுவாலாம் சொல்லல சிம்ரன், அவ என்னையத்தான் சொல்லுதா.
சரி, உங்க ரெண்டு பேரும் சண்டையும் அந்த பக்கம் போய் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மம்மியை கூப்பிடுவேன்.
பாத்தியா, அவ திருடி, அதான் பயந்து ஓடிட்டா. நான் அப்படி கிடையாது, நான் நல்லவா, அத இங்கேயே நிக்கேன்.
சரி செல்வி ஆண்டி, அங்க சாப்பிடுறதுக்கு நிறைய ஐட்டம் இருக்கு, போய் சாப்பிடுங்க போங்க.
சாப்பாடா எங்க இருக்கு? பாத்தியா, நான் தான் சொன்னோம்ல அவ தான் ஒட்டு கேக்கான்னு. இப்ப போனவ எப்படி திரும்பி வந்தா பாரு, சோறுன்னு பேயா பறந்துகிட்டு வருவா.
சரி ப்ளீஸ், ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க, இங்க நின்று சண்டை போடாதீங்க.
வடநாட்டு கல்யாணம்னு சும்மாவா? எப்படி காசை செலவு பண்ணிருக்காங்க. ஆ, டெக்கரேஷனே நாலஞ்சு இடத்துல பண்ணி வச்சிருக்காங்களே. கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ந்து மஞ்சள் பூசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு இங்க உட்கார்ந்து மருதாணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சாப்பாடு வேறயா, போய் பாப்போம்.
ரெண்டு பேரும் சரியான காமெடி பீஸு. மேடம், நான் போடுற டிசைன் உங்களுக்கு பிடிக்குதா? நான் தான் டிசைனை பார்க்கவே இல்லையே, இருங்க பார்த்து சொல்லுதேன். ஆ சூப்பரா இருக்கு, நல்லா போட்டிருக்கீங்க. அதனாலதான் மம்மி உங்களை மும்பையில இருந்து வர வச்சிருக்காங்க. மருமோளே, மருதாணி போட்டாச்சா? ஆமா ஆண்டி, போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குமா அன்னைக்கு. ரொம்ப thanks aunty. ராத்திரி வீட்டுக்கு போறதுக்கு முன்னால நல்லா திருஷ்டி சுத்தி போட்டுட்டு போவோம்னு. ஆ சரி ஆண்டி. சரி நீ போட்டு முடிச்சிட்டு சொல்லு, நான் போய் கீழே எல்லாரையும் பார்க்கேன். ஆட்டோ ஆண்டி, எல்லாரையும் பாருங்க, யாருக்கும் எந்த குறையும் இல்லாம பாத்துக்கோங்க. அதெல்லாம் நீ சொல்லணுமாமா, எல்லாம் நம்ம ஊர் ஆளுக்கு தானே, நான் நல்லா பாத்துக்கிடுதேன். ஆண்டி, சூர்யாவை சாப்பிட சொல்லுங்க, எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். வேண்டாம் சாப்பிடுன்னு சொல்லுங்க. அவன் சாப்பிட்றது இருக்கட்டும், நீ எப்படி சாப்பிடுவே? ரெண்டு கையிலையும் மருதாணி போட்டாச்சுல, நான் வேணா உனக்கு ஊட்டி விடட்டா? பரவாயில்ல ஆண்டி, அப்புறமா சாப்பிட்டுக்கிடுறேன். நீ பசி தாங்க மாட்டேமா, இரு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன், வந்து ஊட்டி விடுதேன். ஆண்டி, நீங்க என் மேல எவ்வளவு பாசமா இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க அம்மா பம்பாயில இருக்கா, அவ இங்க இருந்தா எப்படி பாத்துக்கிடுவாளோ அதே மாதிரி நான் உன்னைய பாத்துக்கிடுவேன், சரியா? சரி ஆண்டி, இரு போய் சாப்பாடு கொண்டு வந்துருதேன். இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சா? இங்கேயே நில்லுன்னு சொன்னேன், ஆளை காணும். சரி சரி, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்கன்னு சொன்னான், காலேஜில் கூட படிச்ச பயலுக, அவனுக்கு கூட போயிட்டான் போல. மாப்பிள்ளை சோக்கில சுத்திக்கிட்டு அலைவான். சரி அலையட்டும்.
ஐ, பானிபூரி இருக்கு, நான் திங்க போறேன்.
பானிபூரியா? நல்லா இருக்குமே.
என்ன ராதாக்கா, என் பெரத்தாலேயே வாரீங்க?
ஏமா வந்தா என்ன, வரக்கூடாதா?
உங்களுக்கு தான் எங்களை கண்டாலே ஆவாதே, பிறகு எதுக்கு எங்க பின்னால வாரீங்க?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நம்மளாம் ஒரே ஊர்க்காரவுக, ஒரு குடும்பம் மாதிரி பழகிக்கிட்டு இருக்கோம், இப்படி எல்லாம் பிரிச்சு பேசலாமா?
நீங்க தான் ஆண்டி இப்படி எல்லாம் பிரிச்சு பேசுவீங்க. நாங்க யாரும் உங்களை பிரிக்கல. நீங்க தான் ஒவ்வொரு வேலையா பாத்துக்கிட்டு அலையுதீங்க. எங்க மச்சான் கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு என்னெல்லாம் சேட்டை பண்ணீங்க எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களோ? எனக்கு எல்லாம் தெரியும்.
அது எல்லாம் அந்த செல்வி வேலைமா, அவ தான் எல்லாம் செஞ்சா, நான்லாம் ஒண்ணுமே செய்யல. திட்டம் பூரா அவ தான் போட்டு போட்டு கொடுப்பா. நான் வேற வழி இல்லாம ஃப்ரெண்டாச்சேன்னு கூடவே இருந்தேன், அதனால நான் மாட்டிக்கிட்டேன்.
அப்படியா? நீங்க ஒரு தப்புமே செய்யலையோ?
இல்லையம்மா இல்லையே, நான் ஒரு அபராணி, நான் ஒரு தப்புமே செய்யல.
அப்ப எதுக்கு ராத்திரி காட்டுக்குள்ள போய் மந்திரவாதியை பார்த்து பில்லி சூனியம் வைக்க பாத்தீங்க?
எப்பா இவளுக்கு கூட தெரிஞ்சிருக்கே, ஒருத்தையும் விட்டு வைக்க மாட்டாளுக போல, எல்லார்ட்டையும் சொல்லிடுவாளுகளோ.
பதில் சொல்லுங்க.
அதுவும் அந்த செல்வி சொல்லித்தம்மா போனேன், நான் ஏன் போ போறேன்? அவ தான் சொன்னா எப்படியாட்டு லட்சுமியை பழி வாங்கணும், அவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொன்னா, அதனால போனேன்.
சரி, அந்த நிம்மி பிள்ளை எதுக்கு ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்தீங்க? வீடு பார்த்து கொடுத்தது நீங்க தானம்ல, நான் கேள்விப்பட்டேன்.
அந்த நிம்மி பிள்ளை ஊர்ல வேலை பாக்கு, பாவமா இருந்துச்சு. வீடு வேணும்க்கா, ஏதாவது வீடு பார்த்து தாங்க, புரோக்கர் காசு தாரேன்னு சொன்னுச்சு, அதனால நான் வீடு பார்த்து கொடுத்தேன். புரோக்கர் காசு தான் எனக்கு கொடுத்துச்சுமா.
புரோக்கர் காசு தான் கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு டூருக்கு போகும்போது அவங்க பின்னாலேயே துட்டு துட்டுன்ட்டு அலைஞ்சிங்க?
ஏ அப்பா, ஒரு விஷயம் விடாம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கேன், பிறகு எதுக்குமா போட்டு உயிரை வாங்குதே? பானிபூரி திங்க விடு, தள்ளிப்போ.
பாத்தீங்களா, உங்க சுய ரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க பாத்தீங்களா?
ஏம்மா நல்லா திருந்திட்டேம்மா, திருந்தி ரெண்டு நாள் ஆகுது, நீ வேற என்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காத, தள்ளிப்போ. எனக்கு வயிறு ரொம்ப பசிக்கு, ரெண்டு பானிபூரி தின்னுட்டு போறேன்.
நீங்க எப்படியோ போய் தொலைங்க. ஏக்கா எனக்கு பானிபூரி தாங்கக்கா. நீங்களும் என்னைய மாதிரியே கள்ள காப்பி அடிக்காதீங்க, வேற எதையாட்டு வாங்கி தின்னுங்க.
ஆமா, உன்னைய பார்த்து கள்ளக்காப்பி அடிச்சேன், நான் என்ன பரிச்சை எழுதிக்கிட்டு இருக்கேன், போமா தூர. ஊருக்குள்ள எந்நேரமும் நம்மளை பத்தி தான் பேசிக்கிட்டே அலைவாளுக போல. நம்ம என்ன செய்தோம் ஏது செய்தோம்னு ஊர்ல இருக்கிறவ ஊருக்கு வெளியே இருக்கிறவ எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிருக்காளுக. ஒரு மனசு திருந்தலாம் நினைக்கிறது தப்பா?
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்ல.
போங்கடி, நான் திருந்தி காட்டுதேன் பாருங்க. ஏக்கா பானிபூரியை தவிர வேற எதுனாலும் தாங்க. இது என்னது உருண்டையா இருக்கு?
அதுக்கு பேரு கச்சோரிமா.
கச்சோரியோ புச்சோரியோ எதுனாலும் சரி, திங்கிறதுக்கு நல்லா இருந்தா போதும். அங்கனுக்குள்ள சேரு சோஃபா எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, கட்டில் எல்லாம் கிடக்கு, அங்கன போய் உட்காந்து திம்போம்.
எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கீங்களா? நானும் மாலாக்காவும் போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரோம்.
சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு? வாங்கிட்டா வரணும். இலை போட்டு பந்தியில் வச்சு சாப்பிட வைக்க மாட்டாங்களா? ஏக்கா இன்னைக்கு கல்யாணம் கிடையாதுல்ல, அதனால சாப்பாடுன்னு கிடையாது. இங்கே வந்து அவங்க ஸ்டால் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, நம்ம போய் வேணுங்கிறத எடுத்துக்கிட வேண்டியதுதான். பானிபூரி, புரோட்டா அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சிருக்காங்களாம்.
புரோட்டாலாம் தின்னா ராத்திரி நெஞ்சுக்குள்ளே நிக்குமே.
இருங்க, என்னெல்லாம் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாரேன். அதுக்கு பிறகு யாருக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
உங்களெல்லாம் நம்ப முடியாது டி, ஒன்று இருக்கு ஒன்று இல்லைன்னு போய் சொல்லுவீங்க. அதனால போய் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க. ஏ அப்பா, அவ்வளோ நம்பிக்கையா? ஆமாட்டி, ஏதாட்டும் இருக்கிற பொருள் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா பிறகு நம்மளை திங்காம போகணும். இங்கே இருக்கிற எல்லாத்தையும் இன்னைக்கு தின்னு பாத்திரணும்.
சரி அத்தை பாட்டி, ஃபோட்டோ எடுத்துட்டு வாரோம். எல்லாரும் இங்கனே உட்காந்துருங்க.
என்ன கோழி முருகனாச்சி திடீர்னு வந்திருக்கீங்க, எப்போ வந்தீங்க?
ஏமா அன்னைக்கு மத்தியானமே சிம்ரன் ஃபோன் அடிச்சிட்டா, அங்கிள் நீங்க என்ன வரலையான்னு, எப்போ கிளம்புவீங்க எப்போ கிளம்புவீங்கன்னு நாலு அஞ்சு தடவை ஃபோன் அடிச்சிட்டா. அதனாலதான் கிளம்பி வந்துட்டேன்.
அந்த பிள்ளை நல்லா எல்லார் மேலேயும் பாசமா இருக்கும்.
ஆமாக்கா, பாசக்கார பிள்ளை.
தம்பி, உன் பொண்டாட்டி எப்படி இருக்கா?
நல்லா இருக்காக்கா.
ஏமல அவளை மட்டும் கூட்டிகிட்டே வர மாட்டேக்க?
ஏக்கா அவளுக்கு பஸ் ஒத்துக்கிடாதுக்கா, பஸ்ல ஏறணும்னா வாந்தி எடுத்துக்கிட்டே கிடப்பா, வரல வரலம்பா, அதனாலதான் கூட்டிட்டு வரல.
ஏல பக்கத்து ஊர்ல தானே இருக்க, வண்டியில கூட்டு வர வேண்டியதானே?
வண்டி ரிப்பேரா கிடக்குக்கா.
அண்ணாச்சி, உங்க ஊர் நல்லா இருக்குமோ?
ஆமாக்கா, எங்க ஊர் நல்லா அழகா இருக்கும். வாரீங்களா ஒரு நாளைக்கு எல்லாரும் கூட்டு போறேன்.
பாப்போம் அண்ணாச்சி, இங்க ஊருக்குள்ள வேலையே சரியா இருக்கு. வேலையெல்லாம் போட்டுட்டு வரேன்னா கஷ்டம். ஒரு நாளைக்கு வாரோம், எல்லாரும் சேர்ந்து சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு சனி ஞாயிறு கணக்கு பண்ணி வாரோம்.
சரிக்கா, எப்ப நாளும் வாங்க.
என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்க்க போனவளுகளை ஆளை காணும். நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டா? எதுக்கு நீ வேற வேஸ்டா போய் அலையுதே, போயிருக்காளுகள்ல வருவாளுக. ஆ சரி லட்சுமி அக்கா. யோ கிழவனாரே, ராத்திரி போல இப்படி புரோட்டா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீரு, தின்னுட்டு எப்படி தூங்குவீரு?
ஏன் டீ, நான் நல்லா தின்னுட்டு தூங்குவனே, எனக்கு முட்டை புரோட்டா ரொம்ப பிடிக்கும்.
ஒழுங்கு என்னைய மாதிரி ரெண்டு இட்லியை தின்னமா, நல்லா போய் கொரட்டை விட்டு தூங்குனமான்னு இருக்கணும். இப்படி கண்டதையும் திங்க வேண்டியது, அப்புறம் ராத்திரி பூரா கோழி மாதிரி தூக்கம் வரலன்னு முழிச்சுக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்க வேண்டியது.
கோழி சீக்கிரமே தூங்கிரும் டீ, ஆந்ததான் தூங்காம உட்காந்துக்கிட்டு இருக்கும்.
ஆமா, இந்த விளக்கத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் கிடையாது.
உனக்கு என்னைய மாதிரி சாப்பிட முடியலையேன்னு பொறாம.
சொன்ன கேளுங்க, அந்த புரோட்டாவை கொண்டு திருப்பி கொடுத்துட்டு இட்லியும் சாம்பாரும் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
புரோட்டா அதை விட சூப்பரா இருக்கு டீ கிறுக்கச்சி.
புக்கவாய் தாத்தாவும் பாட்டியும் தனியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாட்டி, என்ன சாப்பிடுதாங்கன்னு பாப்போம். பாட்டி, என்ன சாப்பிடுதீங்க?
இட்லி சாப்பிடுத மட்டி, இட்லி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, டேஸ்ட். எந்த கடையில வாங்குனாங்கன்னு தெரியல, அவ்வளவு நல்லா இருக்கு.
பாட்டி எதுவுமே கடையில் வாங்கலை, எல்லாமே அவங்க ஆள் வச்சு செஞ்சாங்க.
அப்படியா, நல்லா இருக்குமா? அந்த சாணியை பார்த்தா சொல்லிருங்க என்ன, சாப்பாடு அருமையா இருக்குன்னு.
ஆ சரி பாட்டி, சொல்லிருதோம்.
தாத்தா என்னது திங்காரு?
நான் கொத்து புரோட்டா தின்னுகிட்டு இருக்கேன்.
ஐ, கொத்து புரோட்டாவா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
ரொம்ப பிடிக்கும்னா இந்த கிழவனார் கையில இருந்து புடுங்கிட்டு போயிரு. அதுக்கு பதிலா அவருக்கு ரெண்டு இட்லியை மட்டும் கொண்டு வந்து கொடு.
பட்டு சும்மா இருக்க மாட்டியா?
ஏன் பாட்டி, தாத்தா சாப்பிட்டுட்டுமே, எதுக்கு புடுங்க சொல்லுதீங்க?
ஏமா புரோட்டாவை ஆசைப்பட்டு தின்று வருமா? ராத்திரி பூரா தூக்கம் வரலன்னு உருண்டுகிட்டு வருவாரு. நான் தானே கடந்து கஷ்டப்படணும்.
நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுதீங்க? நீங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிருங்க. அவர் இங்கனே விட்டுட்டு போயிருங்க. இங்கே தான் நிறைய கட்டில் சோஃபாலாம் கிடக்கல, படுத்து உருண்டுட்டு காலையில் வரட்டும்.
நல்ல ஐடியா கொடுத்த தங்கம். இந்த கிழவனார் இங்கேயே போட்டுட்டு நான் மட்டும் வீட்டுக்கு போயிருந்தேன்.
மாலாக்கா வாங்க, இட்லி இருக்குது, கொத்து பரோட்டா இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அடுத்து வேற என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம்.
ஒழுங்கா சொன்னதை கேளுங்க. இந்த தட்டை கொண்டு கொடுத்துட்டு இட்லியை வாங்கி தின்னுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சீ, ஒரு புடிச்ச சாப்பாடை திங்கி விடுதாளா? வயசாயிட்டு வயசாயிட்டுன்னு என்ன வரத்துக்கு வாரா?
நீங்க மட்டும் தான் திரும்பி உட்காருவீங்களா? எங்களுக்கு மட்டும் திரும்ப தெரியாது? நாங்களும் திரும்புவோம்ல.
என்ன போனவளுக்கு ஒரே போக்கா போயிட்டாளுக. பார்த்துட்டு வந்துட்டோம்.
என்னெல்லாம் இருக்கு டீ?
பானிபூரி, பேல்பூரி அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. தோசை, இட்லி, சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, பரோட்டா எல்லா ஐட்டமும் இருக்குது. ஆனால் டிஃபன் ஐட்டமாக இருக்குது, சோறு கீறு ஒன்றும் கிடையாது.
நல்ல வேலைப்பா, டிஃபன் ஐட்டம் இருக்கு.
சரி, யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. பானிபூரியெல்லாம் தின்ன வயிறு நிறையாது டீ, அதனால இட்லி தோசைன்னு திம்போம்.
எனக்கு ஒரு கொத்து புரோட்டா வாங்கிட்டு வந்துருங்க டீ.
ஆ சரி ஷில்பா, உனக்கு கொத்து பரோட்டா வாங்கிட்டு வந்துருதோம்.
எனக்கு இட்லி வாங்கிட்டு வந்துருங்கம்மா, வேற ஒண்ணும் வேண்டாம்.
மருமோளே, அத்தை சாப்பிட்ற மாதிரி எதையாவது பார்த்து நீயே வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரி தே. எனக்கு தோசை வாங்கிட்டு வாங்கடி. தோசையில ஏதாவது மசால் தோசை அந்த மாதிரி ஏதாவது இருந்தா வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிக்கா. இளிச்சக்கா உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கும் தோசையை வாங்கிட்டு வந்துருங்க டீ.
மாலாக்கா வாங்க போவோம். மாலாக்கா, இவங்க கூட சேர்ந்தா நம்ம நல்லா திங்க முடியாது. இது எல்லாம் வயசான கிழடு கட்டைகளாக கிடக்கு பார்த்தீங்களா? பானிபூரிலாம் ஒன்றும் திங்க மாட்டேக்கி. நம்ம அங்கே இவங்களுக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு பிறகு அங்கே போய் நம்ம ஒன்று ஒன்றா தின்னுட்டு வருவோம்.
இதை தாண்டி நான் மனசுல நினைச்சேன், நீ நினைச்சது அப்படியே சொல்லிட்டியே. சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்கடி.
நல்ல கோழி குழம்புலாம் தர மாட்டாங்களோ?
யாருக்கு தெரியும் அண்ணாச்சி, எல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு பண்டமா வச்சிருக்காங்க போல திங்கிறதுக்கு.
வந்தாச்சு வந்தாச்சு, சாப்பாடு வந்தாச்சு.
அந்த தட்டில் இருக்கிறதுக்கு பேரு பன்னீர் டிக்காவா. அதை எடுத்து ஆளுக்கு ஒன்று தின்னுங்க, சரியா? ஏதாட்டும் வேணும்னா கேளுங்க, நாங்கள் கொண்டு வரோம். என்ன டீ, ரோஸ் மில்க் ஒன்று தான் இருக்கு.
சாப்பிடுங்கம்மா, கொண்டு வந்து தாரோம்.
நீங்க ரெண்டு பேரும் எங்க டீ போப் போறீங்க?
இங்கே தான் உட்கார இடம் இல்லைல்ல, அங்கே நிறைய இடம் இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாட்டும் வேணும்னா ஒரு ஃபோன் மட்டும் அடிங்க, நாங்கள் உடனே எடுத்துகிட்டு வந்து தாரோம்.
சரிம்மா, அப்ப எனக்கு ஒரு ரோஸ் மில்க் கொண்டு வந்து கொடு.
உடனே வா, இருங்க கொண்டு வரேன்.
ஏட்டி, இவங்க எல்லாரும் கேட்பாங்க, எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
சரி மாலாக்கா, அப்போ வந்து நம்மளை நிம்மதியாக சாப்பிட விடுவாங்க. ஆளுக்கு ஒன்று கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவோம்.
தோசை நல்ல கமகமன்னு இருக்கே, நல்ல நெய்யை ஊத்தி நெய் தோசையில சுட்டு வாங்கிட்டு வந்திருக்காளுக.
இந்த பூரி நல்லா இருக்கு டீ, சூப்பரா இருக்கு.
நமக்கு எப்பவும் கோழி குழம்பு தான் செட் ஆகும். கோழி குழம்பு இல்லைன்னா வெறும் இட்லி தான்.
ஒரு வாரத்துக்கு வீட்டில் சமையல் பண்ண வேண்டாம்னு சாணியா சொல்லிட்டா. அதனால வீட்டில் சும்மா தான் இருக்க வேண்டியிருக்கு. வந்து வந்து இங்கே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான்.
கொண்டு வந்துட்டீங்களா டீ?
ஆமா ஆமா,
கொண்டு வந்தாச்சு. ரோஸ் மில்க்கு குடிச்சுக்கோங்க. அடுத்து அங்க பஞ்சு மிட்டாயி, பாப்கார்னு, ஐஸ்கிரீமு எல்லாம் இருக்கு. சாப்பிட்டுட்டு வேணா ஆளாளுக்கு போய் வாங்கி தின்னுக்கோங்க. நாங்க போய் சாப்பிட போறோம்.
சரி டீ, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
எதுக்கு இப்படி ஓடுதழுக? சாப்பிடுற அவசரத்தில் இருப்பாளுகக்கா, நம்ம வேற வாங்கிட்டு வர சொல்லிட்டோம்ல, அவளுகளுக்கும் பசிக்கும்ல.
வாங்கிட்டு வந்து கொடுத்ததே பெருசு, பேசாம சாப்பிடுவோம்.
அடுத்து ஏதாட்டும் வேணாம் கேளுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்து தாரேன். ஒண்ணு வேண்டாமா, இதுக்கே வயித்துல இடம் இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிட முடியும். ஆ சரி குண்டம்மா. ஏமா அந்த குண்டம்மான்னு சொல்றத முதல்ல நிறுத்துமா. சாரி லட்சுமி அக்கா, தெரியாம வாயில வந்துட்டு மன்னிச்சிருங்க, இனிமே சொல்ல மாட்டேன். பரவாயில்ல டி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு வழியா சிம்ரன் கல்யாண வேலையை ஆரம்பிச்சாச்சு. நல்ல வேலை, அந்த பிள்ளைக்கு எப்படியோ கல்யாணம் முடிய போகுது.
இந்த ராதாவும் செல்வியும் எதுவும் திட்டம் போட்டு கல்யாணத்தை நிறுத்தாம இருந்தா சரிதான். அதுக்கு ரெண்டு டம்மி பட்டாசு சும்மா சுத்திக்கிட்டே அலையும், வாய் மட்டும்தான் அதுகளுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா சில்ப தங்கம், நீ கரெக்டா சொல்லிட்டியே, அது ரெண்டு வெத்து வேட்டு.
சிம்ரன், மருதாணி போட்டு முடிச்சாச்சா?
ஆமா சூர்யா, போட்டு முடிச்சாச்சு. நல்லா இருக்கான்னு பாரு.
ரொம்ப அழகா இருக்கு.
நீ சாப்பிட்டுட்டியா?
இன்னும் சாப்பிடல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மாப்பிள்ள கண்ணா சாப்பிட வரலையா?
இருங்க ஆண்டி, சிம்ரனும் வரட்டும், சேர்ந்து சாப்பிட்டுக்கிடுதோம்.
அவ தான் அப்பதே சாப்பிட்டாளே, நீங்க தானே சாப்பிடல?
சாப்பிட்டாளா? அவ இங்கே தானே உட்காந்துருக்கா.
அதான் சம்மந்தி கண்ணா தட்டுல சாப்பாடு வச்சு கொண்டு வந்து அப்பதே ஊட்டி விட்டுட்டு போயிட்டாங்களே.
சிம்ரன் பாத்தியா, சொல்லவே இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன ஒண்ணுமே சொல்லாம இருக்க? சாப்பிட்டியாக்கும்?
அது அரை மணி நேரத்துக்கு முன்னாலே. இப்ப வயிறு ரொம்ப பசிக்கி, வா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ சரி சரி.
எப்படி சாப்பிடுவ கண்ணா? அம்மா வந்து ஊட்டி விடட்டா?
ஆண்டி நான் ஊட்டி விடுதேன்.
சரி, எப்படியோ சாப்பிடுங்க.
சிம்ரன், இது நம்ம கல்யாணம். நம்ம கல்யாணத்துக்கு தான் எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லா நிகழ்ச்சியும் ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிம்ரன்.
போன வருஷம்லாம் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல, இந்த வருஷம் எல்லாம் சரியாகி நல்லபடியா கல்யாணம் நடக்கு.